ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு புக்கு வந்து முதன் முதலாக அறிமுகமாயிருக்கும். அந்த புத்தகத்தை உங்கள் நண்பர் அறிமுகப்படுத்திருக்கலாம், இல்லை உங்கள் ரிலேட்டிவ் யாராவது அறிமுகப்படுத்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டில் யாராவது படிச்சுட்டு இருக்கும்பொழுது சும்மா அதை பார்த்துருப்பீங்க, அதை படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை யூடியூப் பார்க்கும்போது அதில் வந்து இந்த புத்தகத்தை படிங்க நல்லா இருக்கும்னு சொல்லி யாராவது சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் முதன் முதலாக படிக்க ஆரம்பித்த புத்தகம் எது, அந்த புத்தகத்தை படிக்கும்பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான அனுபவம் கிடைச்சிதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி புத்தகத்தை பற்றின கண்டென்ட்டுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வாழ்க்கையில் நான் முதன் முதலாக படித்த புத்தகத்தை வந்து எனக்கு என் நண்பர் வந்து திரு லோகநாதன் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ எனக்கு வயது 27 இருக்கும். 27 வயது வரைக்கும் என் வாழ்க்கையில் ஒரு புத்தகம் கூட நான் படித்ததே கிடையாது. அதை படித்து யாரும் பார்த்ததும் கிடையாது, அதை பற்றி யாரும் பேசுனதும் நான் கேள்விப்பட்டது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர் அந்த புத்தகத்தை கொடுத்து, நண்பரே இந்த புத்தகத்தை படிங்க, இது ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை என்கிட்ட கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டாரு. நான் எடுத்து கொண்டாந்து வீட்டில் வச்சுட்டு ஒரு நாள் சும்மா அதை கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் யதார்த்தமாக அதை பார்க்கும்பொழுது அவர் சொன்னது வந்து என் காதில் ஒலிச்சுது. இதை படிக்கணும் அப்படின்னு சின்ன ஒரு ஆர்வம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு இன்னொரு காரணம் ஏன்னா அந்த அந்த புத்தகத்துடைய அட்டை பகுதி. அந்த அட்டை பகுதியில் வந்து ஒரு போர் வீரன் ஒரு குதிரை மேலே உட்காந்து போரில் ஈடுபடுற மாதிரியான அந்த ஒரு காட்சியை வந்து அதில் புகைப்படமாக போட்டிருந்தாங்க. இன்னொன்று, அந்த புத்தகத்தை எழுதியவர் திரு கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர்கள். கார்ட்டூனிஸ்ட் மதன் அப்படிங்கிற சொல்லும்போதே அவர் மேலே ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்துச்சு. அந்த புத்தகத்தை எடுத்து முன்னுரை படிக்கிறேன். முன்னுரை படித்ததுக்கப்புறம் நூலாசிரியரை பற்றி படிக்கிறேன். படித்து முடிச்சோடனே சின்னதாக ஒரு ஆர்வம் கிரியேட் ஆனிச்சு. அப்படியே படிக்க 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 அந்த புத்தகம் நம்ம அப்படியே என்னைய புரட்டி போட்டுருச்சு. ஏன்னா 1300கள் 1400களில் இந்தியாவில் டெல்லி சுல்தானேட்டை யார் யாரெல்லாம் வந்து ஆட்சி பண்ணாங்க, அவங்க அங்கே உள்ள மக்களை எப்படி அடக்குமுறையால் கையாண்டாங்க, அந்த மக்களை எப்படி கொன்றார்கள், அதுக்கு என்ன மாதிரியான மெத்தட்லாம் யூஸ் பண்ணாங்க, அண்ட் அந்த இடங்களை எப்படி தன்னுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வந்தாங்கங்கிற மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான புத்தகம் அது. ஒரு வார ஒரு புத்தகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த தைமூர் படையெடுப்பு, முகமது கோரி, முகமது கஜினி இந்த மாதிரியான வெளிநாட்டவர்களுடைய படையெடுப்பை பற்றி ரொம்ப தத்ரூபமாக அந்த புக்கை படிக்கும்பொழுது என்ன மாதிரியான அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா, அந்த புக்கை நான் படிக்க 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 என்னுடைய மைண்டில் அது ஒரு காட்சியாக ஓடுது. ஒரு திரைப்படம் மாதிரி எனக்கு வந்து அது ஒரு காட்சியாக ஓடுது. அதாவது ஆயிரத்தில் ஒருவனில் போர்க்காட்சிகள்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு எப்படி ஒரு சுவாரஸ்யம் இருக்குமோ அது என்னுடைய கற்பனையில் அது வந்து ஒரு டெவலப் ஆகிறத நான் பார்க்குறேன். அது வரைக்குமான எனக்கு அந்த மாதிரியான ஒரு புத்தகத்தை படித்து ஒரு அனுபவம் கிடைச்சதே இல்லை. அதுதான் எனக்கு முதல் முறைங்கிற போது ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. அந்த புத்தகத்தை 2 நாளில் நான் படித்து முடித்தேன். ஒழுங்காக நான் சாப்பிடல, ஒழுங்காக தூங்கலை. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆர்வம் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது. அந்த புக்கை படித்து முடிச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நிறையா புக்கு படிக்கணுங்கிறதுக்கு எனக்கு ஒரு கதவை திறந்ததே வந்து இந்த புக் தான். இந்த புக் வந்தார்கள் வென்றார்கள் 1400களில் நடக்கிற ஒரு படையெடுப்பை பற்றி ஒரு சூப்பரான ஒரு இந்தியன் ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்கிற இந்த புக்கு.
யூபிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களோ இல்லை டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களோ கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹிஸ்ட்ரியை பற்றி ஒரு சூப்பரான ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லை, ஹிஸ்ட்ரி படிக்கும்போதே வந்து தூக்கம் வருது, ஹிஸ்ட்ரினாலே போரிங் சப்ஜெக்ட் அப்படிங்கிறத மாற்றி ஹிஸ்ட்ரியை இப்படிலாம் வந்து ஒரு புத்தகமாக கொடுக்கலாம், அதை படிக்கும்போது இவ்வளோ அனுபவம் கிடைக்குங்கிறத கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. இந்த புத்தகம் கொடுத்த அனுபவத்தை வேறு எந்த புத்தகமும் எனக்கு கொடுத்தது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த புத்தகத்தை வந்து கார்ட்டூனிஸ்ட் மதன் அவர்கள் வந்து எழுதியிருந்தாங்க. இதை எழுதியிருந்தாங்கன்னு சொல்கிறத விட செதுக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னொன்று, நான் வந்து முதல் முதலாக படிக்கிறேன், எனக்கு அந்த கஷ்டமே இல்லை, புத்தகம் படிக்கணுங்கிற கஷ்டமே இல்லாத அளவுக்கு ரொம்ப எளிய நடையில் அந்த புத்தகம் வந்து எனக்கு அமைஞ்சிருந்துச்சு. இதுதான் வந்து நான் வாழ்க்கையில் முதல் முதலாக படித்த ஒரு அருமையான புத்தகங்க. அதனால் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க, பிடிஎஃபாக படிக்காதீங்க. புத்தகத்தை வாங்கும்பொழுது தான் அதோடைய அருமை தெரியும். பிடிஎஃபாக படிக்கும்போது கண்டிப்பாக அது தெரியாது. புத்தகத்தை வாங்கி வீட்டில் வைக்கும்பொழுது தான் நம்ம அதை படிக்கணுங்கிற எண்ணமே நமக்கு தோணும். அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு அந்த புக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக போடுங்க. அண்ட் இந்த மாதிரியான புத்தகங்களை பற்றின கண்டென்ட்டுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.